இந்த பாலம் வந்து பிரதான பா ரோட்டு தான் இது. இது வந்து மன்றாசிலேருந்து எட்டனுக்கு ஃபோர் டேஸ் வழியாக இந்த இதில் போகுது. இதில் நிறைய பயணிகள் போகிறாங்க. மற்றது இந்த ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்க. இதில் உள்ள ஒரு பாதுகாப்பு அந்த வட்ட இது அந்த சைடுக்குள்ள அந்த பாதுகாப்பு கூட இல்லாமல் இந்த ரெண்டு வாகனம் வந்தால் கூட சைடு கொடுக்கறது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இப்போ ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. மற்றது பயணிகள் ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில் தான் இந்த பாதையில் பயணம் செய்கிறாங்க. இந்த பாலத்திலேருந்து கீழே ஒரு வீல் ஒரு ரெண்டு மூணு தடவை வீல் ரெண்டு ஆக்சிடென்ட் ஆகி ஆகியிருக்கு. பாலத்துக்கு கீழே போயிருக்கு. இந்த வெட்டம் இல்லாமல் ஆர்டிஏக்கு சொந்தமான ரோட்டை இந்த எந்த ஒரு அதிகாரிகளும் இதை வந்து கணக்கெடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
பாலம் இங்கே உடஞ்சிருக்கு. நாங்களாம் வாரோம், இங்கே போகிறோம். ஆட்டோலாம் போகுது. ரெண்டு ஆட்டோ கீழே விழுந்து அடைஞ்சிருச்சு. அதை நாங்கள் தான் தூக்கணும்.
இந்த பாலம் உடஞ்சி மிச்ச நாளாக கிடக்கு, செஞ்சு கொடுக்குறது இல்லை. பஸ்ஸு வாகனம்லாம் வந்து இந்த இடத்துல கூட ஒரு பையன் பஸ் கூட பெரல போயிருக்கு, வீல் ரெண்டு மூணு பெரண்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறனால பிள்ளைங்களுக்கு ஆபத்து கூட இந்த இடத்துல வார வந்து போகிறது ரொம்ப சீரியஸான இடத்துல இருந்துக்கிட்டு இருக்குது இந்த பாலம். மிச்ச மிச்ச காலமும் இந்த பாலம் செய்யணும் செய்கிறேன்னு சொல்லி செஞ்சு கொடுக்குற மாதிரி இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா செய்யாமல் தான் சும்மா போட்டு கிடக்கு. சுருக்கத்தில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா.